விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் உடலை நேரடியாக கண்ட சாட்சியம், தொட்டு பார்த்து அடையாளம் காட்டினேன். சர்வதேச ஊடகத்திடம் சரணடைந்த கருணா. திருடிய நிதி பாட்டியிடமிருந்தால் அவரும் விசாரிக்கப்படுவார். கைதான மகிந்த குடும்ப பாட்டி தொடர்பில் அனுரகுமார அதிரடி அறிவிப்பு. அதிசொகுசு வாகனத்தில் பாராளுமன்றத்துக்கு வரும் எம்பி சிறைச்சாலை வாகனத்தில் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்த பரிதாபம் ஏன் தெரியுமா? படகுக்குள் குவிக்கப்பட்டிருந்த மீன்கள் மற்றும் குஞ்சுகள் முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது. நீதிமன்றில் அதிரடி உத்தரவு. கட்டுநாயக்க பகுதியில் துப்பாக்கிதாரிகள் அட்டகாசம், ஒருவர் உயிரிழப்பு, துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் வெளியானது. திடீரென்று உச்சம் தொட்ட முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை, அதிர்ச்சியில் மக்கள். சிறையில் விசேட வசதிகள் எதுவும் வழங்கப்படாது, இறப்பு தண்டனை கைதியான முன்னாள் எம்பிக்கு anura அரசின் அதிரடி உத்தரவு. உயிரிழந்த இளம் எம்பி புரட்சிகர வணக்கம், நீ இல்லாத இடைவெளி சுமையானது, கண்ணீருடன் ஜனாதிபதி anura வெளியிட்ட பதிவு. யாழ்ப்பாணத்தில் நடந்த அரிய நிகழ்வு, பார்க்க திரளும் மக்கள். நடைமுறையானது archuna எம்பிக்கு விதிக்கப்பட்ட தடை, பாராளுமன்றத்தில் அதிரடி தடை, கத்தி குளறிய archuna. நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி, சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. இலங்கையில் யாசகர்களை இல்லாமல் செய்ய நடவடிக்கை, இன்று கசிந்த தகவல். பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து ஜனாதிபதி விளக்கம், மோடியுடன் நடந்த ரகசிய ஒப்பந்தம் இதுவா? இலங்கையின் இன்றைய அரசியல் களம் குறித்தும் கடந்து வந்த தளங்களின் பாதைகள் குறித்தும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியும் அந்த இயக்கத்தின் முக்கிய பங்கு வகித்தவருமான கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் உடல் தொடர்பில் பரபரப்பு தகவல்களை சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உடல் எங்கே, அவரின் உடல் எப்படி அடையாளம் காணப்பட்டது என்ற கேள்வி பிபிசி தமிழால் முன்வைக்கப்பட்டது. புலம்பெயர் தமிழர்கள் பலரும் தன்னிடம் கேட்க முக்கியமான கேள்வி இதுவென்று கூறிய கருணா அம்மான் பிரபாகரனின் உடலை அடையாளப்படுத்தும் பணிக்காய் சென்றிருந்தேன் என்று தெரிவித்தார். அடையாளம் காட்டிவிட்டு வந்த பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு உண்மையில் தெரியவில்லை என்றும் அவர் பதிலளித்தார். அவரின் உடலை அடையாளப்படுத்தி உலகத்துக்கு அவர் மரணித்த செய்தியை தெரிவித்தேன். உடல் எங்கே என்பதை அறிந்து கொள்வதற்கான அதிகாரம் கொண்டு செயற்படும் சூழலும் அன்று தனக்கு இல்லை என்றும், ராணுவ மேலாதிக்கம் அங்கே மேலோங்கி இருந்ததாகவும், அந்த ராணுவ கட்டமைப்பை உடைத்துவிட்டு ஆராய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை என்பதுதான் உண்மை என்றும் அவர் கூறியுள்ள தகவல் ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொது மோசடி வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் வயதான பெண்மணி தொடர்பான விசாரணைகள் குறித்த விமர்சனங்களுக்கு பதிலளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பொது நிதி ஆபத்தில் இருந்தால் வயது யாரையும் சட்ட பரிசோதனையிலிருந்து பாதுகாக்காது என்று கூறினார். காலியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி, திருடப்பட்ட பொது பணத்தை யார் வைத்திருந்தாலும் அதை கண்டுபிடிப்பதில் அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். அந்த நபர் இளைஞரா அல்லது வயதானவரா என்பது எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் மோசடி செய்த பேர குழந்தைகளால் தான் அவர் இந்த சூழலில் உள்ளார். திருடப்பட்ட நிதி அவர்களின் பாட்டியிடம் இருந்தால் அவரும் விசாரிக்கப்படுவார். முழு குடும்பமும் அதில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் அனைவரும் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நாடாளுமன்றத்துக்கு சிறைச்சாலை வாகனத்தில் அழைத்து வரப்பட்டார். நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்காக அவர் அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான ஆறு நிலையான வைப்பு கணக்குகளை முதிர்ச்சிக்கு முன்னர் திரும்ப பெற்றதன் மூலம் ஒன்று தசம் ஏழு மூன்று மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தினார். இருப்பினும் பதுளை நீதவான் நீதிமன்றில் விசாரிக்கப்படும் வழக்கு தொடர்பாக அவர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த பொழுது பாலர் பள்ளி மாணவர்களுக்கு பைகளை விநியோகிப்பதாக கூறி அரச வங்கியொன்றில் இருந்து ஒரு மில்லியன் ரூபாய் அனுசரணை பெற்ற சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழில்கள் தொடர்ச்சியாக அதிகரித்துள்ளதாகவும் இதை கட்டுப்படுத்த உரிய திணைக்களங்கள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடல் தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் மற்றும் மீனவ பிரதிநிதிகள் இணைந்து நேற்று முன்தினம் இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட இரண்டு படகுகளையும் அதில் தொழிலில் ஈடுபட்ட ஆறு மீனவர்களையும் நேற்று காலை கைது செய்து அவர்களை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதேபோன்று நேற்று இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட மீனவர்களின் மீன்பிடி படகொன்று சுமார் நானூற்றி ஐம்பது கிலோ மீன்களுடன் இன்று அதிகாலை கரைக்கு கொண்டு வரப்பட்டு இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த இருவரும் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இதேவேளை இன்றைய தினம் இந்த சட்டவிரோத மீன்பிடி படகை கடற்கரைக்கு கொண்டு வருவதற்கு உதவி புரிந்த மீனவர்களின் பிரதிநிதிகளை தென்பகுதியிலிருந்து முல்லைத்தீவு வருகை தந்து குறித்த சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட மீன்பிடி படகின் உரிமையாளர் தங்களை வீடியோ பதிவு செய்து சென்றதோடு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக மீனவ அமைப்பின் பிரதிநிதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொடர்ச்சியாக நமது முல்லைத்தீவு கடலில் இடம்பெறும் இந்த சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தி தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம் தற்போது இந்த சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதோடு இதை தொடர்ச்சியாக செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவ வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீதுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு நீர்கொழும்பு வீதியில் இனக்கியமுள்ள பிரதேசத்தில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக சீதுவை போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் தெரிய வருகையில் சீதுவை லியனக்கியமுள்ள பிரதேசத்தில் உள்ள வாகன உதிரிப்பாகங்களை விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் அங்கிருந்த உரிமையாளர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த குறித்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சீதுவல் இனக்கியமுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். பாதாள உலக கும்பல்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் அதிகமான தேவை இருப்பதால் இவ்வாறு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி தற்போது ஒரு முட்டை முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தோரு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அதேபோல் ஒரு கிலோ கோழி இறைச்சி ஆயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனிடையே நாளை மறுநாள் முதல் மீன் விலையும் அதிகரிக்கும் என பேலியகொட மீன் சந்தை தெரிவித்துள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு வெலிக்கடை சிறைச்சாலை வைத்தியசாலையில் விசேட வசதிகள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது என சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள துமிந்த சில்வாவுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிறைச்சாலையின் வைத்தியசாலையில் உள்ள கைதிகளுக்கு வெளியில் இருந்து உணவுகளை வழங்குதல் மற்றும் விசேட வசதிகளை ஏற்பாடு செய்தல் சட்டத்துக்கு எதிரானவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் காலமான தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவனுக்கு ஜனாதிபதி anura Kumara Dissanayake நிகழ்ச்சியான பதிவொன்றை இட்டுள்ளார். சமூக வலைதளத்தில் ஜனாதிபதி anura பதிவிட்டுள்ளதாவது: பயணம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது. உங்களை இழந்தது மிக பெரும் இழப்பு. நீங்கள் விரும்பும் நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். சகோதரர் கோசல, உங்களுக்கு புரட்சிகரமான வணக்கம் என ஜனாதிபதி anura Kumara Dissanayake சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மிக மிக அரிதாக இடம்பெறும் சில நிகழ்வுகளில் பசு ஒன்று மூன்று கன்றுகளை ஈன்ற அரிய நிகழ்வு வடமராட்சியில் இடம்பெற்றது. வடமராட்சி உடுப்பிட்டி இலக்கணாவத்தை பகுதி விவசாயி ஒருவர் விலங்கு வேளாண்மையில் ஈடுபட்டுள்ளார். இந்த விவசாயியின் பசு மாடு நேற்று முன்தினம் மூன்று கன்றுகளை ஈன்றுள்ளது. இரண்டு நாம்பன் ஒரு பசுக்கன்று என்று ஈன்றுள்ளதானது இலங்கையில் முதலாவதாக இருக்கலாம் என விவசாயி மகிழ்ச்சியாக தெரிவித்தார். மூன்று கன்று குட்டிகளும் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வின் உரையின் நேரடி ஒளிபரப்பு சபாநாயகரின் உத்தரவின்படி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அடுத்த எட்டு அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வால் நாடாளுமன்றில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த தடை உத்தரவானது கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவால் அறிவிக்கப்பட்டது. அதன்பொழுது archuna வால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட ஐநூறு வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெரிவித்தார். அதன்படி அரிசி, டின்மீன், சிவப்பு சீனி, பெரிய வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த பொருட்களை சந்தை விலையை விட மிக குறைந்த விலையில் சதோச ஊடாக இம்மாதம் முழுவதும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் வீதி மற்றும் மின் சமிச்சைகளுக்கு அருகில் யாசகம் பெறுவோரை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். அத்துடன் வீதிகளில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுவோரால் போக்குவரத்துக்கு இடையூறுகள் ஏற்படுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இது தொடர்பில் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் பதில் போலீஸ் மாதிபர் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த இடங்களில் கடமையில் இருக்கும் சில போலீசார் கூட யாசகர்கள் மற்றும் வியாபாரிகள் குறித்து கவலைப்படுவதில்லை என அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஏற்கனவே நடந்து வரும் நடவடிக்கைகளை நெறிப்படுத்தி முறைப்படுத்தும் நோக்கத்துடன் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் சமீபத்தில் கையெழுத்தானது என்று ஜனாதிபதி anura திசாநாயக்க கூறுகிறார். நேற்று காலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி anura திசாநாயக்க இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் குறித்து எழுப்பப்பட்ட கவலைகளையும் எடுத்துரைத்தார். இந்தியாவுடனான கூட்டு நடவடிக்கைகள் மற்றும் பயிற்சி அமர்வுகள் ஏற்கனவே நடைபெற்று வருவதாக ஜனாதிபதி வெளிப்படுத்தினார். இந்தியாவுடனான சமீபத்திய பாதுகாப்பு ஒப்பந்தம் இந்த தொடர்ச்சியான நடவடிக்கையை முறைப்படுத்துகிறது என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். பிராந்திய பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த ஜனாதிபதி anura திசாநாயக்க நாம் முன்னேறுவதற்கு மிகவும் முன்னேறிய நாடுகளின் ஆதரவின் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய இலங்கை விஜயத்தின் போது இலங்கை அரசாங்கம் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்தியாவின் நலன்கள் மீதான அவரின் உணர்திறன் காரணமாக ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். பாதுகாப்பு ஒத்துழைப்பு துறையில் செய்யப்பட்ட முக்கியமான ஒப்பந்தங்களை நாங்கள் வரவேற்கிறோம். கொழும்பு பாதுகாப்பு மாநாடு மற்றும் இந்திய பெருங்கடலில் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகியவற்றில் இணைந்து பணியாற்ற நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம் என பிரதமர் மோடி இலங்கைக்கு விஜயம் செய்த போது ஒப்பந்தம் குறித்து கருத்து வெளியிட்டிருந்தார்.